அன்பர்களே, அரசனால் எதுவும் செய்ய முடியாதே என்று கூறி மக்களை பகைத்து கொண்டு தன்னால் எதுவும் செய்ய முடியாதென எரேமியா இறைவாக்கினருக்கு எதிராக கூடிய மக்களிடம் கூறுகிறார் அரசர். தன் நாற்காலியை காப்பாற்றிட நீதியையும் உண்மையையும் விலை பேசி மக்களில் சிலர் சொன்னதை செய்யும் அரசுகள் அம்மக்களாலேயே அழிந்து போகும். இவர்கள் மக்களின் நம்பிக்கையை விற்கின்றனர். தன்னை தலைவராக்கிட இவர்கள் தேவை என ஒரு சில குழுக்களின் கருத்துகளுக்கு சமரசம் செய்வதும் மற்றவர்களின் கருத்தை கண்மூடித்தனமாக எதிர்ப்பவர்களும் நமது பங்கு சமூகங்களில் முளைத்திருப்பது சாபக்கேடானது. இந்த சமரசங்கள் சிறியது போல தோன்றினாலும் பிற்காலத்தில் பெரிய விலை கேட்கும். ஆட்சியா நீதியா என்பதில் ஆட்சியை கைவிடுவோர் வரலாற்றில் வாழ்வர். ஆனால் நீதியை விட்டு விடுவோர் வாழ்ந்தபடியே இறப்பர். தாயும் தந்தையுமான இறைவா, நாங்கள் எங்கள் உயிரே போனாலும் நீதியின் வழியில் ஆட்சி செய்யும் வரம் தாரும். ஆமேன்.